என் அன்பு குழந்தையே, இன்று இந்த முருகன் நல்ல நாளில் என் வாக்கினை கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் உன்னுடைய உயிரான உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு நிச்சயமாக வரப்போகின்றது. என் குழந்தையே, இந்த முருகன் சொல்கின்ற வார்த்தைகளை சரியாக குறித்துக்கொள். ஏனென்றால் நாளை அப்பன் இதை சொன்னாரே, நடத்தி கொடுக்கவில்லையே என்று நினைக்க கூடாதல்லவா? உயிரான ஒரு உறவு என்று நான் சொல்லியிருக்கின்றேன். அப்படியானால் என் பிள்ளை நீ உண்மையாகவே உன் மீது நல்ல எண்ணங்கள் கொண்டவர்கள் எப்போதுமே உன்னை சுற்றி சுற்றி இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற இந்த உயிரான உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு எண்ணி 10வது நிமிடத்தில் வரும் என்று இந்த முருகன் நான் சொல்கின்றேன். இன்று முழுமையாகவும் உனக்கான நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற அந்த அழைப்பு மட்டும் வந்து விட்டது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ என்னை விட யாருமே சந்தோஷமாக வாழ முடியாது என்று சொல்வாயல்லவா? அந்த அளவிற்கு அந்த உறவின் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு ஏராளம். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டுவிட நீ நினைத்தது கிடையாது. ஆனால் இப்போது இருவருக்கும் இடையே மிக பெரிய பிரச்சனை இடைவெளியானது விழுந்து கிடைத்திருக்கின்றது. தவறு யார் பக்கம் இருக்கிறது என்பது மிகவும் கண்டறிவது மிகமான கடினமான செயலாக எப்போது மாறிவிடுகின்றதல்லவா? என் அன்பு குழந்தையே, முன்பெல்லாம் எந்த பிரச்சனைகளும் பெரிதாக வந்து விடுவதில்லை. அப்படியே வந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே வெளியே தெளிவாக தெரிவதில்லை. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ இப்போது இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டறியாமல் நமக்கே மீது மிகுதியான வேதனையை சுமந்து விடுகின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த முருகன் அந்த உயிரான உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு வரும் என்று நான் சொல்கின்றேன். சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் உன்னை சுற்றி நடக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? ஏதோ ஒரு சந்தோஷம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படிதான் இன்று நான் சொல்ல போகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் மிகுதியான அமைதியை கொடுக்கும்.
என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்த ஒரு அழைப்பிற்காக இத்தனை காலமும் நீ காத்திருந்தாய் அல்லவா? நீ காத்திருந்த காத்திருப்புக்கான பலன்தான் இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கே நன்றி நன்றியாக தெரியும் இந்த உயிரான உறவு எப்போது நம்மோடு தான் பயணிக்கின்றார்கள் என்று எந்த நேரத்திலும் அவர்கள் முகம் கோணாமல் மனதில் மிகுதியான எண்ணங்களோடு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த உறவானது உன்னை நினைக்கின்றதா இல்லையா என்று என் பிள்ளை முதலில் உன்னுடைய கேள்வி நிச்சயமாக இந்த உறவு உன் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றது. அதனால்தான் 10 நிமிடத்தில் உன்னோடு பேசுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகப் போகிறது என்று சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த முருகன் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். ஒரு உறவானது உண்மையான அன்பு கொண்ட உறவாகத்தான் அல்லது எப்போதுமே சாதாரணமாக எல்லோரையும் போல இருக்கின்ற உறவாகத்தான் என்று இது போன்ற அன்போடு பின்னி பிணைக்கப்பட்ட உறவு அன்பு என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் அதிகமாக இருப்பதனால் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் இவர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உனக்கு உருவாக வேண்டிய நிலை ஏற்பட்டது என்பதை நீ மறந்து விடாதே. இப்போது தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமந்து கொண்டிருப்பாயானால் எந்த நேரத்திலுமே உனக்கான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேர்ந்து விடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எப்போதுமே நீ ஆசைப்பட்டது போல எதுவுமே நடப்பதில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பாயானால் உனக்கே தெரியாமல் உன்னுடைய உறவுகள் தான் உனக்காக எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு விஷயமே இது நாள் வரையிலும் உன்னை சுற்றி சுற்றி உயிர்ப்போடு வாழ செய்து கொண்டிருக்கின்றது. அதாவது என் பிள்ளை, நீ எந்த அளவிற்கு உயிரான உறவு என்று அவர்களை நினைக்கின்றாயோ அதே அன்போடுதான் அவர்களுக்கு உன்னை நினைக்கின்றார்கள் என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, நாம் எதிர்பார்த்த வாழ்க்கை நமக்கு எப்போதுமே ஒரு நிலையான அன்பை பெற்று கொடுக்கிறது என்றால் அதை எப்போதுமே உனக்கானது என்று நீ அதை தெளிவாக பெற்றுவிட வேண்டும்.
எப்போதுமே உறுதியாக இருப்பதனால் நீ நினைத்த நேரத்தில் அவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்து விடுவார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நினைத்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்றவர்களோ அந்த அன்பு நிச்சயமாக உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் இங்கு எல்லோருக்குமே இதை நிலைதான். நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கவில்லை, நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமையவில்லை என்று சொல்லி எல்லோருமே ஏதோ ஒரு மனவேதனையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருமே வாழ்க்கையில் சிந்தனைகள் எல்லோருமே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆசைப்பட்ட விஷயங்கள், தாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை என்று இதையெல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்பதில் இருக்கும்போது அதை அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் தெளிவாக இல்லை. உன் முருகன் உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கு புரியும் என்றால் எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உயிராக நேசிக்கின்ற உறவை பற்றி எப்போதுமே மற்றவர்களின் பேச்சை கேட்டு எந்த ஒரு தவறான முடிவையும் எடுத்து விடாதே. உனக்கு அவர்களை பற்றிய எண்ணம் அதிகமாக வருகிறது என்றால் அதே நேரத்தில் அவர்களோடு இருந்த நாட்கள், அவர்களோடு பேசிய வார்த்தைகள், அவர்களோடு பேசிய விஷயங்கள் என்று எதுவெல்லாம் உன்னுடைய ஞாபகத்திற்கு வருகின்றதோ அதுவெல்லாம் அந்த ஞாபகத்தை உனக்கு கொடுக்கின்றது என்றால் இந்த எண்ணங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையில் அவர்களை உன்னை தேடி வர வைப்பதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்கள் எப்போதுமே உன்னை நல்லபடியாக வாழ வைத்து விட வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உனக்கு நிச்சயமாக நடக்கும். ஆசைப்பட்ட இடத்திலிருந்து உனக்கான அழைப்பு வந்துவிட்டது என்றால் என் பிள்ளை நீ இதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நாம் பெரிதாக இதற்கும் ஆசைப்படவில்லை என்று என் பிள்ளை சொல்வதோடு மட்டுமல்லாமல் இந்த உயிரான உறவிடம் இருந்து வருகின்ற இந்த அழைப்பு இனி ஒருபோதும் நீங்காமல் தொடர்ந்து வர உன்னாலான அத்தனை நல்ல காரியங்களையும் இனி ஒருபோதும் நீ அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, நாம் நினைத்தது நாம் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் உன்னோடு தெய்வம் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதே நேரத்தில் சற்று தாமதமாக நடக்கிறது என்றால் தெய்வம் உன்னோடு உன் வாழ்க்கையாக மாறிவிட்டார்கள் என்றுதான் அர்த்தம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது சரியான நேரத்தில் சரியான விஷயங்களோடு சரியான உறுதியான அன்போடு உனக்கு கிடைத்தால் மட்டும்தான் அது உன்னோடு நிலைத்து நிற்கும்.
என்பதை நீ மறந்து விடாதே. இந்த முருகன் இருக்கும் போது இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நிரந்தரமான அன்போ உண்மையான அன்போ இல்லை என்று வருத்தப்படாதே. அப்படி யாருமே இல்லை என்றால் உனக்கு இந்த கந்தன் நான் இருக்கின்றேன். என் அன்பை அள்ளி கொடுக்க என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து கொண்டிருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த முருகனின் அன்பை விட மிகப்பெரிய அன்பு இந்த உலகில் வேறு எதுவும் உண்டா? என் பிள்ளையே, எதற்கும் கலங்காதே. நான் இருக்கின்றேன். எப்போதுமே உன்னோடு நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தைக்கு இந்த முருகனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓ முருகா.